Welcome to Alwin Cappuccino YouTube channel.
Hi everyone, எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு உங்ககிட்ட கத்தோலிக்கம் அப்படின்ற வார்த்தையை குறித்து தான் பேச போகிறேன். இந்த வார்த்தையோட அர்த்தம், வரலாறு, இதை குறித்து தான் இந்த காணொளி முழுக்க முழுக்க இருக்க போகுது. கத்தோலிக்கர்கள் இந்த உலகத்தில் நூற்றி முப்பது கோடி மக்கள் இருக்காங்க. நிறைய பேர் இந்த கத்தோலிக்கம் அப்படின்ற வார்த்தையை அதிகம் கேள்வி கேள்விப்பட்டிருப்போம். நம்மளை சொல்லும் பொழுதே நான் ஒரு Catholic, கத்தோலிக்கர் அப்படின்னு கூட நம்மளை வந்து ஐடென்டிஃபை நிறைய டைம் நம்ம சொல்லுவோம். இப்படிப்பட்ட இந்த வார்த்தையோட அர்த்தம் என்ன தெரியுமா? யூனிவர்சல். ஆமாம், கத்தோலிக்கம் நீங்கள் சொல்லும் பொழுது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா யூனிவர்சல் அப்படின்னு சொல்கிறீங்க. கத்தோலிக்க திருச்சபைன்னு சொல்லும் பொழுது யூனிவர்சல் திருச்சபை அப்படின்னு சொல்கிறோம். தமிழில் சொல்லணும்னா பொது திருச்சபை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த வார்த்தை எதுலேருந்து வருதுன்னா, கிரேக்க மொழியில் உள்ள கத்தோலிக்கோஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையோட ரூட்லேருந்து தான் இந்த கத்தோலிக்கம்ன்ற நம்ம பயன்படுத்துகிற இந்த வார்த்தை வருது. இந்த கத்தோலிக்கோஸ் அப்படின்ற இந்த வார்த்தையோட மீனிங் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா யூனிவர்சல்னு சொல்லலாம், அல்லது அக்கார்டிங் டு the whole அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா லிட்ரலாக அதை மீனிங் பிரிக்கும் பொழுது இத்தகைய ஒரு அர்த்தத்தை தான் குறிக்கும். இதை தான் வந்து இன்னைக்கும் நம்ம வந்து கத்தோலிக்கம், கத்தோலிக்கர்கள் அப்படின்ற இந்த வார்த்தையில நம்மை கிறிஸ்தவர்களாக ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய இந்த வார்த்தையில பயன்படுத்துகிறோம். இந்த கத்தோலிக்கம் அப்படின்ற இந்த வார்த்தையை முத முதல்ல யார் பயன்படுத்தினது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, புனித இக்னேஷியஸ் ஆஃப் ஆன்டியாக் இவர் தான் முத முதல்ல இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. எப்போனா இரண்டாவது நூற்றாண்டுடைய துவக்கத்தில் ஹண்ட்ரட் அண்ட் டென் ஏடி அந்த டைமில் ஸ்மிர்னியன்ஸ், அதாவது ஸ்மிர்னா அப்படின்ற ஒரு நகரத்தோட மக்களுக்கு, அது வந்து டர்க்கி நாட்டில் இருக்கிற ஒரு நகரம், அந்த நாட்டு மக்களுக்கு அவர் எழுதக்கூடிய ஒரு லெட்டரில் வந்து Catholics அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. அதாவது எங்கெல்லாம் இயேசு இருக்கிறாரோ அங்கே கத்தோலிக்க திருச்சபை இருக்கிறது, எங்கெல்லாம் ஆயர்கள் இருக்கிறாங்களோ அதே போல மக்களும் அங்கு கூடட்டும் இருக்கட்டும் அப்படின்ற ஒரு அர்த்தத்தில் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. அதன் பிறகுதான் இந்த வார்த்தைன்றது பரவலாக எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிக்குது. கத்தோலிக்கம் அப்படின்னு சொல்ற இந்த வார்த்தை மேலும் மக்களுடைய பயன்பாட்டுக்கும் வர ஆரம்பிக்குது. மக்கள் ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, வரலாற்று பூர்வமாக ஒரு கருத்து சொல்றாங்க. என்னன்னா வந்து அந்த காலகட்டங்களில் குறிப்பாக இரண்டாவது நூற்றாண்டுலேயே திருச்சபையில சிறு சிறு பிளவுகள் ஏற்பட ஆரம்பிக்குது. சிறு சிறு குழுக்களாக, எரட்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, திருச்சபைக்கு எதிரான கருத்துக்களை உடையவர்கள், இவர்கள் எல்லாம் உருவாகிறாங்க. இதுலேயும் ஒரு சில மக்கள் சேர்றாங்க. இப்படி சேரும் பொழுது சிறு சிறு பிளவுகள், குழுக்கள் இருக்கும் பொழுது மக்கள் இந்த கத்தோலிக்கம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி நான் ஒரு கத்தோலிக்கன்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன சொல்லுவோம்? I belong to Roman Catholic Church அப்படின்னு நம்மளை ஐடென்டிஃபை பண்ணுவோம். அதே போல நான் கத்தோலிக்கன், நான் இந்த சிறு குழுக்களை சேர்ந்தவன் அல்ல, ரோமன் கத்தோலிக்க திருச்சபையை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லி தங்களை அந்த மெயின் ஸ்ட்ரீம் சர்ச், அந்த பொது திருச்சபையோடு தொடர்பு கொள்வதற்காக, தொடர்பு படுத்திக் கொள்வதற்காக இந்த வார்த்தையை பயன்படுத்தினதாகவும் வரலாறுல ஒரு சில எவிடன்ஸ் நமக்கு வெளிப்படுத்துது.
யூனிவர்சல் அப்படின்னு இனிஷியலாக அர்த்தத்தை கொண்ட கத்தோலிக்கம்ன்ற வார்த்தை இரண்டாவது நூற்றாண்டுலேயே மக்கள் அனைவருக்கும் இன்னொரு அர்த்தத்தையும் உணர்த்தியது. என்னன்னா, எப்போல்லாம் வந்து மக்கள் கத்தோலிக்கம் அப்படின்ற வார்த்தையை கேட்குறாங்களோ, பயன்படுத்துகிறாங்களோ, அப்போல்லாம் வந்து அவர்களுடைய சிந்தனையில் என்ன அர்த்தம் தோன்றியதுன்னா, இயேசுவின் சீடர்கள் மூலம் வழிவந்த அந்த ஆயர்களையும் அவர்களால் வழிநடத்தப்படக்கூடிய அந்த திருச்சபையையும் ரோம் திருச்சபையோடு இணைந்து செயல்படக்கூடிய அந்த திருச்சபையையும் தான் அவர்களுக்கு நினைவூட்டியது. அதனால தான் வந்து அவர்கள் கத்தோலிக்கர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அர்த்தத்தையும் மனதில் வைத்து கொண்டு தான் பயன்படுத்தினார்கள். அப்படிதான் வந்து இரண்டாவது நூற்றாண்டிலேயே இந்த கத்தோலிக்கம் அப்படின்ற வார்த்தை மக்களுடைய பழக்கத்துக்கும் இன்னும் அதிகமாக பயன்படுத்தப்பட்டது. திருச்சபையிலும் அதிகமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட வார்த்தையாக மாறியது. இதுதான் கத்தோலிக்கம் அப்படின்ற வார்த்தையோட அர்த்தமும் வரலாறும். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஏன் நம்ம வந்து நம்மளையே வந்து கத்தோலிக்கர்கள் அப்படின்னு சொல்கிறோன்ட்டு. இது போல் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா தயவு செஞ்சு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much. This is Father Alwin Capuchin. Thank you.
Thank you for watching. Please subscribe, like, share, and hit the bell button. See you in another video.